பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையில பிரித்தானியாவினுடைய ஸ்டாண்ட் மாற்றப்பட வேணும் அப்படின்னு சொல்லி பலரும் வலியுறுத்தி வந்த நிலையில பிரித்தானியா ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமான செய்திகள் வந்திருக்கிறது. இது சம்பந்தமான செய்தி சர்வதேச அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. லண்டன் பகுதிகளில் தொடரும் திருட்டு சம்பவங்கள் பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலைமையை தோற்றுவித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை லண்டன் போலீசார் வெளியிடுறாங்க. இது சம்பந்தமான விடயங்கள்ல பொதுமக்கள் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் அப்படின்ற தகவல்களையும் போலீசார் வெளியிடுறாங்க. வாகன வரிகள் தொடர்பான புதிய ஒரு திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்த போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரித்தானிய அரசு வெளியிட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஓல்பரி நகரத்தில் 13 வயது மாணவன் கொல்லப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி இந்த குற்றத்தை செய்தார்கள் போன்ற அறிவிப்பையும் போலீசார் வெளியிடுறாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்களை பார்த்துட்டு வர்றதுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒரு லைக்கையும் இந்த வீடியோவுக்கு பண்ணுங்க அப்படின்றதையும் வழமை போலவே கேட்டுக்கொண்டு, பிரித்தானியாவை பொறுத்தவரையில லண்டன்ல கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் கத்திக்குத்துகள், வன்முறைகள், கொலைகள் நிகழ்ந்த வண்ணம் இருந்தாலும் இந்த வழிப்பறி சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துட்டே போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு நாளைக்கு இங்கிலாந்து முழுவதுமாக மொத்தம் 200 இடங்கள்ல வழிப்பறிகள் நடக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த 200 அப்படின்றது ரொம்பவே அதிகமான ஒரு எண்ணிக்கையாக காணப்படுகிறது. லண்டன் பகுதியை பொறுத்த வரைக்கும் மொபைல் போன்கள், லேப்டாப்கள் திருட்டு போவது ரொம்பவே அதிகரித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. பஸ் தரிப்பிடங்கள், பொது இடங்கள்ல மொபைல் போன் பாவிச்சிட்டு இருக்கிறவங்களுடைய போன்கள் பறிக்கப்படுவதாகவும், இந்த போன்களை பறிக்கிறவங்க கருப்பு நிற அங்கியோட ஒரு மோட்டார் சைக்கிள்ல வந்து போன்களை பறிச்சுட்டு போறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த திருட்டு சம்பவங்களை பொறுத்தவரையில ஆளுக்காள் கைமாற்றி இந்த போன்கள் திருட்டு போவதாக சொல்லப்படுகிறது. ஒரு பைக்ல ஒருவர் வந்து உங்கள்ட்ட ஒரு போனை பறிச்சார் அப்படின்னா அவர் ஆளுக்காள் மாற்றி போகும்போது இறுதியாக யார் இதை எடுத்திருக்காங்க, யார் கையில இப்போ இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியே வருகிறதாக போலீசார் சொல்றாங்க. பொது இடங்கள்ல உங்களுடைய எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் பாவிக்கும் போது ரொம்பவே அவதானமாகவும் கவனமாகவும் கையாளுங்க அப்படின்ற ஒரு விடயத்தையும் பாதுகாப்பு கருதி மக்களுக்கு அவங்க சொல்றாங்க. கொள்ளையடிக்கப்படும் இந்த மொபைல் போன்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுவதாகவும், வெளிநாட்டுல அன்லாக் பண்ணி அதை ஜெயில் பிரேக் பண்ணதுக்கு பிறகு அது வெளிநாட்டு சந்தையில செகண்ட் ஹேண்ட் போனாக விற்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் பிரித்தானியாவுக்குள்ள இப்படியான திருட்டு போன்களை விற்க முடியாது அப்படின்ற காரணத்தினால இந்த போன்கள் ஆசிய நாடுகளுக்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அங்க இந்த போன்கள் நல்ல விலையில விற்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. லண்டனை பொறுத்த வரைக்கும் இது மாறாத ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிற இந்த நேரத்துல போலீசார் இதை கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது.
2030 2035 ஆண்டளவுகள்ல பிரித்தானியாவில் பெட்ரோல் டீசல் கார்கள் இருக்காது, முற்றுமுழுதாக எலக்ட்ரானிக் வாகனங்கள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்து வந்தது. அதற்கான காய் நகர்த்தல்கள்ல, அதற்கான முன்னேற்பாடுகள்ல பிரித்தானியா தொடர்ந்தும் ஈடுபட்டு வந்தது. அதுல இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் வாங்குறதுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு அனுகூலம் என்ன அப்படின்னா, இந்த வாகனங்களுக்கு நீங்க ரோட் டாக்ஸ் கட்ட வேண்டியதில்லை அப்படின்றது. இருந்தாலும் பிரித்தானியாவுல இந்த வாகனங்கள் அதிகரித்துட்டு வர காரணத்தினால இந்த வாகனங்களுக்கும் ரோட் டாக்ஸை அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய நிதி அமைச்சராக இருக்கிற ரேச்சல் ரீவ்ஸ் கருத்து சொல்றாங்க. அக்டோபர் மாதம் வரை இருக்கிற பட்ஜெட்ல இது முக்கிய ஒரு இடத்தை பெறும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற வாகனங்களுக்கு போல இல்லாம இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் எவ்வளவுக்கு உபயோகப்படுகிறதோ, எவ்வளவு தூரம் டிரைவ் பண்ணப்படுகிறதோ அந்த தூரத்திற்கு ஏற்ற வகையில இந்த வரியை அறவிடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் பிரித்தானியாவில் முன்மொழிந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தை பொறுத்தவரையில எலக்ட்ரிக் கார் வைத்திருப்பவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இருக்கிறது. காரணம், இந்த வாகனங்களை வாங்குறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமே இந்த செலவுகள் இல்லை அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த வாகனங்களினால சுற்றுப்புற சூழலுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எங்களுடைய வீட்டிலேயே நாங்க வந்து சார்ஜ் பண்ணிக்கிறோம், இல்லைன்னா சார்ஜ் பாயிண்ட்லேயே நாங்க பே பண்றோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியாக வாகனங்களுக்கு வரி அறவிடுவது சரியான ஒரு விடயம் அல்ல அப்படின்னு சொல்லி இந்த எலக்ட்ரிக் கார்களை வைத்திருக்கக்கூடிய உரிமையாளர்கள் சமூக வலைத்தளங்கள்ல குற்றம் சாட்டி கொண்டிருக்காங்க. பெட்ரோல் டீசல் வாகனங்கள்ல இருந்து வருடம் ஒன்றிற்கு 25 பில்லியன் பவுண்ட்ஸ் வரையில அரசினுடைய திரைசேரிக்கு பணமாக வருகிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு பெருமளவிலான பணத்தை இழக்க முடியாது அப்படின்றதுனாலும் இந்த எலக்ட்ரிக் வாகனங்களுடைய பயன்பாடு அதிகரிக்கும் போது இந்த தொகையில பெரிய ஒரு துண்டு விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் இந்த திட்டத்திற்கான மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கடந்த வியாழக்கிழமை அன்று 13 வயதான ஒரு மாணவன் ஓல்பரி நகரத்துல தன்னுடைய வீட்டில் வைத்து கத்திக்குத்து இலக்காகி உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவம் பிரித்தானியாவில் மிகப்பெரிய அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருந்தது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 2 இளைஞர்களையும் அவர்களுக்கு உதவிய 40 வயதான ஒருவரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சந்தேக நபர்களின் வயது காரணமாக இவர்களுடைய பேரோ புகைப்படமோ ஊடகங்களில் வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் இந்த சம்பவத்தில் திட்டமிட்டு இந்த சிறுவன் தனியே இருக்கிற நேரத்துல வீட்டுக்குள்ள போய் அந்த வீட்டுல இந்த சிறுவன் மேல தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சம்பவத்துல இந்த சிறுவன் உயிரிழந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் மீது உடனடி நடவடிக்கைகளை போலீசார் எடுத்திருக்காங்க. சிறுவர்கள், வயது குறைந்தவர்களை வைத்து நடத்தப்படும் குற்றவியல் சம்பவங்கள் பிரித்தானியாவில் அதிகரித்திருக்கிறது அப்படின்ற காரணத்தினால இதன் பின்புலத்துல யார் யார் இருக்காங்க, இது ஒரு ஆர்கனைஸ்ட் கிரைமா போன்ற பல கோணங்களில் இந்த விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
லெஸ்டர்ல இருக்கிற ஒரு பூங்காவுல 80 வயதான ஓய்வூதியம் பெறும் நபர் ஒருவர் தன்னுடைய நாயோட வாக்கிங் போயிருக்காரு. இவர் நாயோட வாக்கிங் போயிட்டு இருந்த இந்த நேரத்துல 5 சிறுவர்கள், 12 தொடக்கம் 14 வயது வரையிலான இந்த 5 சிறுவர்கள் சேர்ந்து இந்த முதியவரை சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். மிகவும் தாக்குதலுக்குள்ளான இந்த முதியவரை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிச்சிருக்காங்க. இந்த 5 இளைஞர்களையும் போலீசார் கைது செய்திருப்பதாக தெரிய வருகிறது. பிரித்தானியா முழுவதும் சிறியவர்கள் நடத்தும் குற்றவியல் சம்பவங்கள் அதிகரித்து வர இந்த நேரத்துல சிறுவர்கள் ஒரு தாக்குதலையோ அல்லது ஏதேனும் ஒரு குற்றவியல் சம்பவத்தையோ செய்யும் போது சரியான முறையில அதை அணுக முடியவில்லை, அதற்கான உயர்ந்த பட்ச தண்டனையை வாங்கி கொடுக்க முடியவில்லை அப்படின்ற ஒரு மிக பெரும் குற்றச்சாட்டு பிரித்தானியா முழுவதும் இருக்கிறது. உதாரணமா நீங்க சில இடங்களுக்கு போனீங்க அப்படின்னா மெட்ரோ ரயில்கள்ல கூட பாதுகாப்பு படையினர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நியூகாசல் போன்ற இடங்கள்ல ஒவ்வொரு ரயில்லையும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பயன்பாட்டில் இருக்காங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த வயது குறைந்த இளைஞர்கள் நடத்தும் சேட்டைகள் அப்படின்ற ஒரு தகவலும் பிரித்தானியாவிலிருந்து வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இதற்கு சரியான ஒரு தீர்வையும் இதற்கான சரியான பொறிமுறையையும் சட்டங்களையும் அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதாக பிரித்தானியாவினுடைய போலீஸ் திணைக்களம் சொல்கிறது. இவ்வாறான குற்றவியல் சம்பவங்களோட கைது செய்யப்படுற இளையவர்களுடைய பெற்றோரிடம் முதல் கட்டமாக சொல்லப்படும், இது மீண்டும் சரி செய்யப்படாவிட்டால் இந்த சிறுவர்கள் தொடர்ந்தும் குற்றவியல் சம்பவங்கள்ல ஈடுபடுவார்களாக இருந்தால் அவர்களுடைய டேட்டா பேஸ்ல அவர்களுடைய பெயர்ல இந்த குற்றவியல் சம்பவங்கள் எழுதப்படும். அது எதிர்காலத்தில் அவங்க வேலைக்கு போகும்போதோ அல்லது அவங்க பேங்க்ல ஒரு விஷயத்தை தேடும் போதோ அது இவர்களுக்கு எதிராக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலையும் பிரித்தானிய போலீசார் வெளியிடுறாங்க. பிரான்ஸ் கடற்பரப்பில் 100 பேருக்கு மேற்பட்டவர்களை கொண்டு வந்த ஒரு படகு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. படகினுடைய அடிப்பாகம் பிளவுற்றதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முதற்கட்டமாக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த சம்பவத்துல 12 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 2 பேர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாகவும் செய்திகள் தெரிய வருகிறது. இது குறித்து பிரித்தானியாவினுடைய ரெட் கிராஸ் திணைக்களம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது பாதுகாப்பற்ற முறையில பிரித்தானியாவுக்குள்ள புலம்பெயர்ந்து வர்றவங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. பாதுகாப்பான வழியில பிரித்தானியாவுக்குள்ள வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துல பிரித்தானியா இருக்கிறது. சரியான முறைப்படி இந்த அகதிகளை இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியில பிரித்தானியா ஈடுபட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறது. எவ்வளவுதான் அறிவுறுத்திய போதிலும் எவ்வளவுதான் எச்சரித்த போதிலும் இப்படியான பாதுகாப்பில்லாத பயணங்கள்ல இருந்து தவிர்த்து கொள்றதற்கு மக்கள் தயாராக இல்லை. உயிருக்கு ஆபத்து இருக்கும் போது எப்பாடு பட்டாவது ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போகணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இவங்க இந்த இடத்துக்கு வாராங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கான பாதுகாப்பான ஒரு வழியை செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஒரு அரசாங்கத்திற்கு இருக்கிறது. மனிதாபிமான அடிப்படையில பிரித்தானியா இதை அணுக வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையையும் பிரித்தானிய ரெட் கிராஸ் சொசைட்டி அறிவிக்கிறது.
பல காலமாகவே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த பிரித்தானியா இஸ்ரேலுக்கு ஆயுதம் ஏற்றுமதி செய்யும் லைசன்ஸ்கள்ல பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. இதன் முதற்கட்டமாக 250 அமைவிடங்களிலிருந்து அனுப்பப்பட்ட இந்த ஆயுதங்கள் 200ஆக குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இஸ்ரேல் அரசாங்கம் பிரித்தானிய அரசாங்கத்துடன் அதிருப்தியில் இருப்பதாகவும் இஸ்ரேலுடைய ஜனாதிபதியாக இருக்கிற பெஞ்சமின் நெத்தன்யாகு இது சம்பந்தமாக தன்னுடைய கவலையை வெளியிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கிலாந்தினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த போரிஸ் ஜான்சனும் இது சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கார். கியர் ஸ்டாமருடைய இப்போதைய பிரித்தானிய அரசாங்கம் ஹமாஸ் வெல்வதையே விரும்புகிறது, ஹமாஸிற்கு ஆதரவாக செயற்படுகிறது, இதன் மூலமாக ஈரானை திருப்திப்படுத்துவதற்காக இவர்கள் முயற்சிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்தையும் வெளியிட்டிருக்கார். இருந்தாலும் இந்த நகர்வு எதை நோக்கிய ஒரு நகர்வு, பிரித்தானிய அரசாங்கம் இப்படியான ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்பதற்கான காரணங்கள் என்ன போன்ற பல விடயங்கள் எதிர்வரும் நாட்கள்ல பிரதமரால பிரித்தானியாவில் அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோடு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.